தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே பிரச்சனை இல்லை. அப்படின்னா அங்கே மட்டும் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு யார் காரணம்? இரண்டாவது, தீபம் ஆறு மணிக்கு ஏற்றி முடித்ததுக்கு பிறகு புதிதாக ஒரு உத்தரவை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வெளியிடுகிறார். அதற்கான அவசியம் என்ன இருக்குது? நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றவில்லை என்றால் என்ன பண்ணுவாங்க? அரசு வழக்கறிஞரை அழைச்சி ஏன் இதை அமுல்படுத்தலை? இப்படி அரசின் மூலமாகத்தான் நீதிமன்ற உத்தரவுகள் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர தானடித்த மூப்பாக நீதிபதியே நேரடியாக இறங்கி இப்படி தீர்ப்பை நான் அமுல்படுத்துவேன் என்பது இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத விஷயம். இன்னமும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையை அவர் என்ன சொல்கிறார்? நான் ஒருவேளை நீதிபதியாக இல்லாமல் இருந்திருந்தால் நானே போய் தீபத்தை ஏற்ப ஏற்றி ஏற்றிருப்பேன் அப்படின்ற அளவுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி பேசுகிறார். நேற்று அங்கே எழுப்பப்பட்ட முழக்கங்களை பாருங்கள். வழக்கமாக முருகன் கோயில்லாம் அரோகரா அரோகரான்னு தான் சொல்லுவாங்க. நேற்று பூரா என்ன சொல்கிறானுவா? பாரத மாதாக்கு ஜே, பாரத மாதாக்கு ஜே. இது வந்து முருகன் கோயிலில் ஒழிக்கக்கூடிய முழக்கம் அது. அப்போ வந்தவர்கள் பக்தர்கள் அல்ல, பக்தி உணர்வோடு அவர்கள் ஒன்றும் அங்கே வரவில்லை. அவர்கள் மத வெறியர்கள். இதை பயன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும்.
கிறிஸ்தவ சக்தியினுடைய எந்த வழக்காக இருந்தாலும் அது வந்து ஜி ஆர் சாமிநாதன் கிட்ட தான் அந்த வழக்கு போகிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது.
அதாவது பொதுவாக எனக்கு தெரிஞ்ச மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ரொட்டேஷன் என்பது நீதிபதிகளுடைய வேலைப்பிரிவில் இருக்குது. ஆனால் இவர்கிட்ட போடுற வழக்கு பூரா ரொட்டேஷன் வரும்போது பார்த்து போடுறாங்க. இவர் சில காலம் இடையில ஒரு மூணு மாதம் எதுவும் இருக்காது. ஏன்னா இவர் வேறு ஏதாவது ஒரு அமர்வில் இருப்பார். அந்த நேரத்தில் இவர் பேரே வெளியே வராது. கரெக்டாக திரும்ப எப்போ இந்த சிட்டிக்கு வராரோ கரெக்டாக அந்த நேரத்தில் இவங்க வழக்கு போடுவாங்க.
ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். Thirupparankundram கோவில் விவகாரம் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாக்குவதும் அந்த சர்ச்சையின் காரணமாக மதவாத சக்திகள் தங்கள் அரசியல் ஆதாரத்துக்காக பயன்படுத்துவதும் தொடர்கடியான நிலையில் நேற்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதாகவும் மத கலவரத்தை ஏற்படுவதாகவும் இருந்த சூழ்நிலையில் தமிழக அரசு உறுதியான நிலைப்பாட்டின் காரணமாகவும் மதவாத சக்திகள் அதற்கு பின்னணியில் இருந்ததன் காரணமாக நேற்றைக்கு மத கலவரம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பி சண்முகன் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தொடர்ந்து Thirupparankundram கோயில் விவகாரம் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாதனுடைய அரசியல் நோக்கம் என்ன நினைக்கிறேன்?
அதாவது அவங்களுக்கு பக்தியோ கடவுள் மீது பக்தியோ அல்லது வழிபாடு என்பது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒன்றும் அக்கறை கிடையாது. அதுதான் அவங்களுடைய நோக்கம் என்றால் நேற்றைக்கு அவங்க நட்சத்திரத்தின் அடிப்படையில் எல்லா இடங்கள்லையுமே தமிழ்நாடு முழுவதும் ஆறு மணிக்கு தீபம் என்பது ஏற்றப்பட்டு விட்டது. Thirupparankundram த்தை விட திருவண்ணாமலையில் பல லட்சம் மக்கள் கூடியிருக்கிறார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் வழக்கம்போல் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் அந்த தீப கார்த்திகை தீப நிகழ்ச்சி என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே பிரச்சனை இல்லை. அப்படின்னா அங்கே மட்டும் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு யார் காரணம்? இரண்டாவது, தீபம் ஆறு மணிக்கு ஏற்றி முடித்ததுக்கு பிறகு புதிதாக ஒரு உத்தரவை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வெளியிடுகிறார். அதற்கான அவசியம் என்ன இருக்குது? தீபம் ஏற்றுவது மட்டும்தான் நோக்கம் என்று சொன்னால் தீபம் தீபம் ஏற்றப்பட்டு கோயில் நிர்வாகத்தால் தீபம் ஏற்றப்பட்டு பக்தர்கள்லாம் வழிபட்டு முடிஞ்சிருச்சு. இந்த ஆண்டு அது தீக்கிர KarthigaiDeepam முடிஞ்சிருச்சு. ஆனால் அதற்கு பிறகு அவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்கிற பெயரில் ஒரு வழக்கை அவராகவே எடுத்துக்கொண்டு தான் உத்தரவிட்ட இடத்தில் அந்த விளக்கு தூண் என்று அவர் சொல்லக்கூடிய நில அளவை கல் என்று ஆய்வாளர்களால் வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லக்கூடிய அந்த கல் மேலே தான் ஏற்றணும், பிள்ளையார் கோயில் மேலே பிள்ளையார் க கோயிலுக்கு அருகில் ஏற்றப்பட்டது என்பது கூடாது என்கிற முறையில் அந்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி சிஐஎஸ்எஃப் வீரர்களை நீங்கள் பாதுகாப்புக்கு அழைத்து கொண்டு பெட்டிஷனர் வந்து நீங்கள் போய் ஏற்றுங்க அப்படின்னு உத்தரவு விட்டது என்பது ஒரு அத்துமீறிய செயல். அத்துமீறிய செயல்ன்றதை விட சிஎஸ்எஃப் சிஐஎஸ்எஃப் வீரர்கள் அவங்க உயர்நீதிமன்ற பாதுகாப்புக்காக இருக்கிறார்களே தவிர அங்கே உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு நீதிபதியும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப அவர்களை பயன்படுத்துவதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, சட்டவிரோதம் அது. ஆனால் இவர் யாருடைய அனுமதியும் பெறாமல் சிஐஎஸ்எஃப் வீரர்களை நீங்கள் வந்து பாதுகாப்புக்கு போங்க, என்னுடைய உத்தரவு போய் நடைமுறைப்படுத்துங்க, இது வந்து ரொம்ப அத்துமீறிய செயல். ரெண்டாவது, நான் என்ன கேட்க விரும்புகிறேன், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எவ்வளவோ நம்ம வந்து பார்த்துருக்கோம். நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றவில்லை என்றால் என்ன பண்ணுவாங்க? அரசு வழக்கறிஞரை அழைச்சி ஏன் இதை அமுல்படுத்தலை அப்படின்னு கண்டிப்பாங்க, மறு உத்தரவு போடுவாங்க, இவ்வளவு நாளைக்குள்ளே இதை அமுல்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி அரசின் மூலமாகத்தான் நீதிமன்ற உத்தரவுகள் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர தானடித்த மூப்பாக நீதிபதியே நேரடியாக இறங்கி இப்படி தீர்ப்பை நான் அமுல்படுத்துவேன் என்பது இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத விஷயம். இன்னமும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையை அவர் என்ன சொல்கிறார்? நான் ஒருவேளை நீதிபதியாக இல்லாமல் இருந்திருந்தால் நானே போய் தீபத்தை ஏற்ப ஏற்றி ஏற்றிருப்பேன் அப்படின்ற அளவுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி பேசுகிறார். இவர் நீதிபதி இல்லாமல் இருந்திருந்தால் ஏற்கனவே கைது பண்ணப்பட்ட ஐம்பது பேர்த்தில் இவர் ஒரு ஆளாக இருந்திருப்பார். இவர் நீதிபதியாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பாதுகாப்பாக இருந்துகிட்டு இருக்காரு. அதனால் அப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத விஷயம். அப்போ அவர் ஒரு மோதல் போக்கை தமிழ்நாடு அரசாங்கத்தோடு ஒரு மோதல் போக்கை கடைபிடிப்பது, இந்த Thirupparankundram த்தை வைத்து ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி ஒரு தொடர் மோதலை உருவாக்குவது என்று திட்டமிட்டு நீதிபதியாக இத்தகைய நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது என்பதுதான் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சி. இப்போ நமக்கு வெளியில் ஏதாவது பிரச்சனைனா, ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனைனா நீதியை தேடி நீதிமன்றத்துக்கு போவோம். இப்போ நீதிமன்றமே பிரச்சனையாக இருக்குது, நீதிபதியே சர்ச்சையை உருவாக்குறவர் இருக்கார். இதுக்கு தீர்வை தேடி எங்கே போகிறது?
ஆகவே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இவர் நீதிபதியாக இருப்பதற்கே தகுதியற்றவர். இவர் இந்த ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இது போன்ற கோயில், மசூதி அல்லது இந்துத்துவா வெறியர்கள் இந்த மாதிரி பிரச்சனை சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை அந்த வழக்கை திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்னிலையில் கொண்டு வந்து அவர்களுக்கு சாதகமான முறையில் தீர்ப்பை பெறுவது என்பதை வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். அப்படி தீர்ப்பு வழங்குவதை தொழிலாகவே நீதிபதி வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இவர்கள் இந்துத்துவா மதவெறியர்களுக்கும் நீதிபதிக்கும் அப்படி ஒரு நெருக்கமான பிணைப்பு இருக்கிறது இருக்கிறது என்பதற்கு ஏராளமான பல வழக்குகளின் முன்னுதாரணங்கள் என்பது இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நபர் இந்திய அரசியல் சாசனத்தின் பெயரால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தான் இந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஒரு பாரபட்சமற்ற முறையில் நேர்மையாகவும் அவர் அந்த அந்த பணியை செய்ய வேண்டும். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அல்லது மற்ற நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எப்படி செயல்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறது. இந்திய அரசியல் சாசனம் இவர்களுடைய வரம்பு என்ன, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் இவர்களுக்கான வரம்பு என்ன என்பதை ஏற்கனவே வரையறுத்திருக்கிறது. இதுக்கு உட்பட்டுத்தான் நீதிபதிகள் செயல்பட முடியுமே தவிர அவர்கள் விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவருக்கு இந்துத்துவா கொள்கையில பிடிமானம் இருக்கு, அதனுடைய உறுதியான ஒரு செயல் வீரராக கடந்த காலத்தில் இருந்திருக்கிறார். அது அவருடைய விருப்பம், அது பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை பிடிக்கலாம். அது மாதிரி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு இந்த இந்துத்துவா சக்திகளுடைய அந்த கொள்கைகள் பிடிச்சிருக்கு, அது அவருடைய சொந்த பிரச்சனை. அவர் வீடுகளில் அதை அமுல்படுத்திட்டோம், அவருடைய சொந்த இதில் வாழ்க்கையில் அவர் கடைபிடிச்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு நீதிபதியாக ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய சொந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவது என்பது சட்டம் அனுமதிக்கிற விஷயம் கிடையாது. அது வந்து நீதித்துறையினுடைய ஒழுங்குக்கு விரோதமான ஒரு விஷயம். ஆகவே தான் நாங்கள் இவ்வளவு கடுமையாக நீதிபதிகள் அதற்கான அதற்கான ஒழுங்குடன் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர நீதிபதிகளுக்கான ஒழுங்கை மீறுகிற போது நடவடிக்கை எடுப்பதற்கான நட எடு நடவடிக்கை எடுப்பது என்பது தலைமை நீதி நீதிபதியினுடைய கடமை. அந்த வகையிலே தான் திரு ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக தலைமை நீதிபதியிடம் முறையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புகார் செய்வது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். புகார் செய்வோம்.
இந்துத்துவ சக்தியினுடைய எந்த வழக்காக இருந்தாலும் அது வந்து ஜி ஆர் சாமிநாதன் கிட்ட தான் அந்த வழக்கு போகிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் எந்த வழக்கு வந்தாலும் எந்த நீதிபதி விசாரிக்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது நடைமுறையோ அல்லது வந்து ரூலோ அது மாதிரி அதெல்லாம் இருக்கா? இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரே ஆளுகிட்டே இந்த மாதிரி வழக்கு போகும்போது சர்ச்சைக்குள்ளாகின பிறகும் ஒரு தலைமை நீதிபதி மற்றவங்களும் தலையிடாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது பொதுவாக எனக்கு தெரிஞ்ச மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ரொட்டேஷன் என்பது நீதிபதிகளுடைய வேலை பிரிவில் இருக்குது. சிவில் வழக்கை யார் விசாரிக்கிறது, கிரிமினல் வழக்கை யார் விசாரிக்கிறது, மிஸ்கண்டஸ் பெட்டிஷன் யார் விசாரிக்கிறது, இந்த மாதிரி ரொட்டேஷன் தான் வருது. ஆனால் இவர்கிட்ட போடுற வழக்கு பூரா ரொட்டேஷன் வரும்போது பார்த்து போடுறாங்க.
இவர் சில காலம் இடையில ஒரு மூணு மாதம் எதுவும் இருக்காது. ஏன்னா இவர் வேறு ஏதாவது ஒரு அமர்வில் இருப்பார், அல்லது வேறு ஏதாவது துறை சார்ந்த வழக்குகளை விசாரிச்சுட்டு இருப்பார். அந்த நேரத்தில் இவர் பேரே வெளியே வராது. கரெக்டாக திரும்ப எப்போ இந்த சிட்டிக்கு வராரோ கரெக்டாக அந்த நேரத்தில் இவங்க வழக்கு போடுவாங்க. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. தங்களுக்கு தேவையான தாங்கள் விரும்பக்கூடிய ஒரு தீர்ப்பை பெறுவதற்கு காத்திருந்து பெறுவது. இப்போ நேற்றுக்கே எடுத்துங்களேன், ஆறு அஞ்சுக்கு நீதிமன்ற வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஆறு அஞ்சுக்கு பிறகு எடுத்துக்கொள்ளப்படும் சொல்கிறார். ஆறு முப்பத்தாறுக்கு தீர்ப்பு சொல்லிட்டார். மொத்தமே தேர்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் தான். நீங்கள் மதுரை ஹைகோர்ட் எங்கே இருக்குது, Thirupparankundram எங்கே இருக்குது? இவர் தூர்ப்பு தீர்ப்பு சொல்லி முடித்த பத்தாவது நிமிஷத்தில் அந்த வீரர்கள் பூரா அங்கே இருக்காங்க. அப்போ எப்படி இருக்க முடியும்? ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர்லையா போனாங்க? ரோடு வழியாக தான் போகணும். அந்த ரோடு எவ்வளோ பெரிய டிராஃபிக்கு, எவ்வளோ நேரம் ஆகும், மதுரைக்குள்ளே வரத்துக்கே எவ்வளோ நாக நேரம் ஆகும்? அப்படின்னா ஒரு ஒரு முன் தீர்மான கருத்துக்கு வந்து முன்னே முன்னே அவர் ஏற்க முதல்ல இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டாரு. பெட்டிஷனர் அங்கே போய் காத்திருக்க வைக்கிறது, இந்த படை வீரர்களை அங்கே போய் வெளியில் காத்துக்கிட்டு இருக்கிற சொல்கிறது, இதுதான். அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு பக்கத்துக்கான தீர்ப்புன்னு நினைக்கிறேன் அந்த நீதிமன்ற அவமதிப்பு சம்மந்தமான தீர்ப்பு. அவ்வளோ இதை டைப் பண்ணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? எத்தனை நீதிமன்ற வழக்குகள் பார்த்துருக்கோம். நான் என்ன கேட்க விரும்புகிறேன், முத நாள் தீர்ப்பு சொல்கிறீங்க, அடுத்த நாள் அது அமலாக்கல, ரைட்டு, நீதிமன்றம் அவமதி, அது அவ்வளோ அவசரமாக விசாரிக்க வேண்டிய வழக்கா? எத்தனையோ உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாமல் கிடப்பில் கிடக்கிறது. தொழிலாளர்களுடைய வழக்குகள், விவசாயிகளுடைய வழக்குகள், பொதுமக்களுடைய எத்தனையோ பிரச்சனைகள் வழங்கிய நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகள் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது. எத்தனையோ நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கிறது. இதில் ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறார் அப்படின்னாவே அது ஒரு நோக்கம் இருக்கின்றது தானே. இல்லைன்னா ஏன் அவர் இந்த அவசரத்தை இவ்வளோ அவசரப்படுறாரு? அஞ்சு நிமிஷத்தில் தீபம் ஏற்றலைன்னா ஆறு அஞ்சுக்கு வழக்கு எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான அவசரமான பிரச்சனையா அது? தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய விருப்பமும். தீபம் Thirupparankundram மலையில் தீபம் ஏற்றுவதற்கு எதிராக யாருமே கிடையாது. இவர் இந்த ஆண்டிலிருந்து இந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று இவர்தான் சர்ச்சையை உருவாக்குகிறார். அதுக்கு யார் பொறுப்பு? அவர் தானே பொறுப்பு. அப்ப எடுத்த எடுப்பிலேயே இந்த பெட்டிஷனையே ரத்து பண்ணியிருக்கணும். அந்த ராம ரவிக்குமார் என்கிற அந்த நபர் போட்ட வழக்கு குறி இந்த இடத்துக்கு பதிலாக இந்த இடத்துல ஏற்றணும் ஒரு வழக்கு போடுறாரு. பல நூறு ஆண்டு காலமாக பிள்ளையார் கோயிலில் இந்த தீபம் ஏற்றப்படுகிற நிகழ்ச்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா ஏற்கனவே தீபம் ஏற்றுகிற நிகழ்ச்சி என்பது தொடர்ந்து நடைபெறுகிறது. புதிதாக ஒரு இடத்தில் ஏற்க வேண்டும் என்று எதற்காக நீ வழக்கு போடுற அப்படின்னா அபராதத்தோடு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்கணும். நியாயமான முறையில் பார்த்தால் அந்த வழக்கை அட்மிட் பண்ணதே தப்பு. அதன் மீது தீர்ப்பு சொன்னது அதை விட மோசம். அதை நீதிமன்றம் அவமதிப்பா வழக்கை எடுத்துக்கிட்டு இப்படி அடாவடித்தனமான முறையில் நடந்து கொண்டது என்பது ஏற்கவே முடியாத ஒரு விஷயம்.
வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது ஒரு வழக்கு வந்ததுன்னா வழக்கில் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாங்க, என்ன பெட்டிஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து தான் நம்ம தீர்ப்பு வழங்குறதை பார்த்துருக்குறோம். இவர் வந்து நேரடியாக கள ஆய்வு செய்து எந்த இடத்துல ஏற்றணும் அப்படின்றத போய் பார்க்கும்போது ஒரு படித்த ஒரு நபர் எது நில அளவை கல், எது தூண், தீபம் ஏற்றக்கூடிய தூண் அப்படின்றத நேரடியாக கள ஆய்வு செஞ்ச பிறகும் கூட இவர் இங்கே தான் ஏற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு வழங்கும்போது நீங்கள் அந்த தீர்ப்புக்கு வந்து ஒரு உள்நோக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு கருத்து வெளிப்படுது இல்லையா?
இல்லை இல்லை, வழக்கமாக தீபம் ஏற்றுவது ஏற்றுவது என்பது கோயில் நிர்வாகத்தினுடைய டியூட்டி. அது நீதிமன்றமோ இவங்க சொல்லக்கூடிய இந்துத்துவா மதவெறி அமைப்புகளோ போய் செய்ய வேண்டிய வேலை கிடையாது. கோயில் நிர்வாகம் அந்த வேலையை வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கும் கோயில் நிர்வாகம்தான் தீபத்தை ஏற்றியிருக்கிறது வழக்கமான இடத்துல. இந்த விளக்குத்தூணுன்றது மக்கள் புழக்கத்தில் சொன்னது அது. ஆனால் புழக்கத்தில் சொன்னதை வச்சுக்கிட்டு ஒரு நீதிபதி வந்து அது விளக்குத்தூண் தான் அப்படின்னு எப்படி முடிவுக்கு வர முடியும்? வரலாற்று ஆய்வாளர்கள் இருக்காங்க. அது ஒரு யுனெஸ்கோவினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு மலையாக இருக்குது. அப்போனா அதை பற்றி ஆய்வு, அதாவது பொறுமையே கிடையாது. ஏன்னா அவர் முன்னாடியே முடிவு கொண்டார். நான் தான் சொன்னேன், எடுத்த எடுப்பில் தள்ளுபடி போய் செய்ய வேண்டிய ஒரு வழக்கை இவர் வந்து விசாரிக்கிறாரு, அவசரமாக தீர்ப்பு சொல்கிறாரு, ஒரு நாள் இருக்கும்போது தீர்ப்பு சொல்கிறாரு. ஸோ அவர் ஒரு முன் தீர்மான கருத்துக்கு வந்துட்டார். நீ பெட்டிஷனை போடு, நான் பார்த்துக்கிறேன் என்று பெட்டிஷனருக்கே சொல்லிட்டாரான்றது உட்பட விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம் தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ நில அளவைக்கல் தான் அது அப்படின்றதுக்கு ஏராளமான வரலாற்று ஆதாரங்களை வரலாற்று ஆய்வாளர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதற்காக அவர் தான் பதில் சொல்லணும். யார்? நீதிபதி தான் பதில் சொல்லணும். நான் தவறான முறையில் அதை விளக்கத்தூண்னு நான் தீர்மானித்தது தவறு, வரலாற்று ஆய்வாளர்கள் ஆவணங்கள் அடிப்படையில் இது பண்ணணும்னு அவர் தான் சொல்லணும். ஆனால் அப்படிப்பட்ட பெருந்தன்மையெல்லாம் கொண்டவராக அந்த நீதிபதி இதுவரைக்கும் இல்லை, இனிமேலும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்குறாருன்னா அந்த தீர்ப்புக்கு எதிராகவோ அல்லது விலக்கு அளிக்கிறதுக்கோ அரசுக்கு கால அவகாசம் கொடுத்து அல்லது மேல்முறையீடு செய்வதற்கும் கால அவகாசம் கொடுப்பதற்கு பதிலாக அவசர அவசரமாக இந்த தீர்ப்பை அமல்படுத்தணும், அப்படி அமல்படுத்தலைன்னா உடனடியாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு போவோம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் வந்து உத்தரவு பிறப்பிப்பது என்பது இன்றைக்கி தேதியில் ஒரு ஒரு அரசியலமைப்பில் வழங்கியிருக்கக்கூடிய சில நடைமுறைகளுக்கோ அல்லது விதிகளுக்கோ எதிரானதாக இது இருக்கு இல்லையா?
நிச்சயமாக. பட் இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கத்தை பாராட்டணும். நீதிமன்றம் உத்த ஏற்கனவே இது வழக்கு, இந்த நீதி Thirupparankundram மலை சம்பந்தமான வழக்கில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழக்கமான நடைமுறைகளை எதையும் மாற்றக்கூடாது என்று ஏற்கனவே தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இவர் சிங்கிள் ஜட்ஜு. முதல்ல ஏற்கனவே அதே அமர் அதே நீதிமன்றத்தில் ஒரு பெஞ்சு, டிவிஷன் பெஞ்சு வந்து ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிற போது சிங்கிள் ஜட்ஜுக்கு முன்னாடி இந்த வழக்கு எப்படி வர முடியும்? வந்தாலும் இவர் எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும்? ஆகவே அதான் நான் சொன்னேன், முன் தீர்மான கருத்துக்கு வந்துட்டார். இது ஒரு பிரச்சனை ஆக்கிறது. நேற்று நடத்துகிற நேற்று அங்கே எழுப்பப்பட்ட முழக்கங்களை பாருங்கள். வழக்கமாக முருகன் கோயில்லாம் அரோகரா அரோகரான்னு தான் சொல்லுவாங்க. நேற்று பூரா என்ன சொல்கிறானுவா, பாரத மாதாக்கு ஜே, பாரத மாதாக்கு ஜே. இது வந்து முருகன் கோயிலில் ஒழிக்கக்கூடிய முழக்கமா அது? அப்போ வந்தவர்கள் பக்தர்கள் அல்ல.
பக்தி உணர்வோடு அவர்கள் ஒன்றும் அங்கே வரவில்லை. அவர்கள் மத வெறியர்கள். இதை பயன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கிற திட்டமிட்ட நோக்கத்தோடு தான் அங்கே அவர்கள் குவிந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய உறுதியான நடவடிக்கையினுடைய விளைவாக அந்த மத வெறியர்களுடைய நோக்கம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அந்த உறுதியான நிலைப்பாட்டுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டத்தான் தெரிவிக்கணும். இதே இந்த மதவெறி சக்திகளுக்கு எதிராக மதச்சார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைத்து இன்றைக்கு தமிழகமே தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய இந்த உறுதியான நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக கருத்துக்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மத நல்லிணக்கம், மதச்சார்பின்மை, யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுதான் தமிழகத்தினுடைய பண்பாடு. ஆகவே இத்தகைய மண்ணில் இப்படி உறுதியான முடிவெடுத்ததற்காக தமிழக முதல்வரை நாம் வந்து பாராட்டணும். ஆகவே இன்றைக்கு திரும்பவும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசின் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு இன்றைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்திலே விசாரணை என்பது நடந்து முடிந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு என்ன வருதுன்னு பார்ப்போம். பட் எப்படி இருப்பினும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், இந்த மதவெறி சக்திகளுடைய இந்த சதி நோக்கத்திற்கு தமிழ்நாடு மக்கள் செவிசாய்க்கக்கூடாது. மக்களுடைய ஒற்றுமை, தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமை, அதுதான் மதச்சார்பின்மை. இதுதான் தமிழகத்தை பாதுகாப்பதற்கும் தமிழகம் அமைதியான மாநிலமாக தொடர்ந்து இருப்பதற்குமான ஒரே வழி. ஏனென்று சொன்னால் தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் மசூதி இடிப்பு என்று ஆரம்பித்து கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு காலமாக தொடர்ச்சியாக இந்திய நாடு முழுவதும் இப்படி கோயில், மசூதி, சர்ச்சி என்கிற பெயரில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்குவது என்பதையே வாடிக்கையாக மதவெறி சக்திகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்துத்துவவாதிகள் இதை ஒரு பிழைப்பாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மத்தியில் தான் இதற்கு மத்தியில் இப்போது அயோ தமிழகத்தில் Thirupparankundram த்தை அத்தகைய தங்களுக்கான ஒரு களமாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதற்கு தமிழக மக்கள் எந்த விதத்திலும் செவிசாய்க்க கூடாது. தமிழக மக்களுடைய ஒற்றுமையும் மதச்சார்பின்மை என்பதை தமிழக மக்கள், தொழிலாளி வர்க்கம் கடைபிடிக்கக்கூடிய வகையில் நாம் மதச்சார்பற்ற சக்திகள் அனைவரும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை நான் அந்த நேரத்தில் வேண்டி கேட்டுக்கிறேன்.
இப்போ மதசார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிறக்கும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நீதிபதியே மத மோதல் உருவாக்குவதற்கும் சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பதற்கும் துணை போகக்கூடிய அளவில் அவரோட உத்தரவு இருக்கும்போது இதற்கு அவர் மேலே நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழகத்தினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எடுக்கணுமா அல்லது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எடுப்பாரா?
இல்லை, பொதுவாக என்ன பிரச்சனை இருக்குன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இவங்கெல்லாம் பதவி விட்டு நீக்கணும்னா பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து தான் நீக்கணும்னு ஏற்கனவே அந்த அளவுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்குது. ஒரு சட்ட பாதுகாப்பு என்பது நீதிபதிகள் இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப நேர்மையாக நடந்துக்குவாங்க, நாணயமாக நடந்துக்குவாங்க, சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்குவாங்க, பாரபட்சமாக நடந்துக்க மாட்டாங்க என்கிற ஒரு நம்பிக்கையில் அன்றைக்கு அவ்வளோ பெரிய சட்ட பாதுகாப்பு என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிறது. பட் அதே நேரத்தில் அவருக்கு பணி வழங்காமல் செய்ய முடியும். இத்தகைய இது போன்ற வழக்குகளை அவரை விசாரிக்காமல் செய்வதற்கு தலைமை நீதிபதிக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் தான் போர்ட்ஃபோலியோ என்னன்றதை அலாட்மெண்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி சில நடவடிக்கைகள் இருக்குது. பதவி நீக்கம் செய்கிற அதிகாரம் தலைமை நீதிபதிக்கு கிடையாது. ஆனால் இவரை ஒழுங்குபடுத்துகிற ஒரு வாய்ப்பு என்பது அவருக்கு இருக்கிறது. அந்த முறையில் தான் நாங்கள் வந்து புகார் பண்ணுறோம். பாராளுமன்றத்திலேயும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் இம்பீச்மெண்ட் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்பதன் மூலமாக இவரை பதவியிலிருந்து அகற்றுவது என்பதுதான் மக்களுக்கும் நீதித்துறைக்கும் நல்லது.
அதாவது தமிழக அரசாங்கம் உறுதியான நடவடிக்கை எடுத்ததை பாராட்டக்கூடிய ஒரே சமயத்தில் இன்னொரு கருத்து என்ன வருதுன்னா, இதை ஆரம்ப கட்டத்திலேயே இன்னும் கொஞ்சம் அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்திருந்தா இது இந்த அளவுக்கு போய் இந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆயிருக்காது, இந்த அளவுக்கு பிரச்சனை வளர்ந்துருக்காது என்ற முறையில் ஒரு கருத்து பரவலாக இருக்குது.
இல்லை இல்லை, இவர் தீர்ப்புக்கும் தீபம் ஏற்றுவதற்கு இடையில இருக்கிறது ஒரே ஒரு நாள். சொல்லப்போனால் ஒரு ஒரு முப்பது மணி நேரம்னு வச்சுங்களேன். முத நாள் இரவு தீர்ப்பு சொல்கிறாரு, மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஒரு நாள் அவகாசத்தில் இவ்வளவு பெரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதே தமிழ்நாடு அரசாங்கம். இது போன்ற பிரச்சனைகளில், அதாவது மத மதவெறி சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுக்கக்கூடாது, மதச்சார்பற்ற பக மத வழிபாட்டில் நம்பிக்கை உள்ள மக்களுடைய அந்த வழிபாட்டு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஆழ்ந்த அக்கறையினுடைய விளைவாகத்தான் அவங்க இந்த அளவுக்கு நடவடிக்கை. இதை முன்கூட்டியே எடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா தீர்ப்பு எப்படி வரும்னே தெரியாது. நீதிமன்றத்தில் மிக வலுவாக தமிழ்நாடு அரசின் சார்பிலான வழக்கறிஞர்கள் வலுவான வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இது கூடாது, இது மாற்றக்கூடாது என்பதை என்பதற்கான பல ஆதார ஆவணங்களை அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீதிபதி ஒரு முன் தீர்மான கருத்துக்கு வந்ததற்கு பிறகு என்ன ஆதாரங்கள் இங்கே கொடுத்தாலும் அவர் ஏற்கனவே தீர்ப்பை எழுதிட்டு தான் உட்காந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. தீர்ப்பை எழுதி வச்சுட்டு தான் உட்காந்து வாதங்களை எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலையில் அவர் என்ன வரும்னே தெரியாத நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதுக்கு முன்பாக எடுக்க வேண்டியது. இது அநேகமாக மிகச்சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. சிஐஎஸ்எஃப் வீரர்கள் வந்ததுக்கு பிறகும் we are not allowing, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் வரக்கூடிய அந்த படை வீரர்களிடம் police commissioner we are not allowing அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோதான், we are not allowing. அதனால் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் நாங்கள் எதிர்கொள்கிறோம். போயிட்டே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க.
இதுவரை நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.